8வது அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னா, சீமோன் என்ற ஒரு மந்திரவாதி ரட்சிக்கப்படுறான். இந்த ரட்சிக்கப்படுற பொழுது என்ன செய்கிறாங்கன்னா, புஸ்தகத்தெல்லாம் எடுத்து போய் கொளுத்திடுறாங்க. நாங்கள்லாம் ஊழியத்துக்கு விசுவாசியான பொழுது சொன்னாங்க. சில பேர் அப்போல்லாம் பிஏ எம்ஏ பெரிய படிப்பு. நான் ஊழியத்துக்கு வந்த பொழுதும் கொஞ்சம் பேர் கேட்டாங்க. அப்போ நான் விசுவாசியாக இருக்கிறப்ப சொல்கிறேன், 93 ஸ்டேஜில் சிலதெல்லாம் என் காதுக்கும் வந்துச்சு, உண்மையிலே நான் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் ஊழியத்துக்கு வந்தோடனே டிகிரி சர்டிஃபிகேட்லாம் கிழிச்சிட்டிங்களா? ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. நான் வந்து எம்ஏ சர்டிஃபிகேட்லாம் கிழிச்சு போட்டேன். ஏன்னா மறுபடியும் அவங்க போயிட்டு வேலைக்கு போயிடக்கூடாதான். அட போய் டூப்ளிகேட் அப்ளை பண்ணி போகிறதா இருந்தால் அப்போ அந்த அறிவு இல்லை, சொல்லலை, நான் கேட்டுக்கணும். பாருங்க நம்ம புத்தி எப்படிலாம் வேலை செய்யுதுன்னு. கிழிச்சி போட்டாலாம் இல்லை, இன்னும் என்னென்னமோ நடக்கும், இங்கே சொல்ல முடியாத விஷயம்லாம் இருக்கும் பிரதிஷ்டை என்ற பேரில். ஆமாம், பலிக்கு பெருக்குன்னு வேதம் சொல்லுது. இவன் வந்து கல்யாணம் ஆகிட்டு இவன் வாலிபனை போல இருக்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. வாலிபன்னா களியாட்டுகளில் சொல்ல, இவன் கணவனாக மனைவி இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒரு டீச்சிங் போச்சு ஒரு காலத்தில். இருக்கக்கூடாது, அதுக்கு நீ போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுன்னா. நான் போய் பார்த்தேன், இது நம்மளுக்கு செட் ஆகாத ஒரு உபதேசம்ன்ட்டு வந்துட்டேன் நான். இதெல்லாம் நடந்துச்சு. இன்னொருத்தன் கல்யாணம் ஆனான்னா, இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணுன்னா, இன்னொருத்தன் நகை போடுன்னா, இன்னொருத்தன் போடாதன்னா, இன்னொருத்தன் வாடகை வீடு தான் ஒஸ்தின்னா, வருகை வருது எல்லாம் விற்றுட்டு போனோன்ட்டான். 2000 வரைக்கும் வேறு மாதிரி இருந்தது. 2000ல் இயேசு வரலன்னொன்னே எல்லாரும் உஷாராயிட்டாங்க, விசுவாசிகளாம் உஷாராயிட்டாங்க. சொன்னதெல்லாம் போயும் சேர ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் வயசாகி போனது, வேற ஒன்றும் பாவம் புண்ணியன்னு சொல்ல ஒரு விதமாக இருக்கும். இதெல்லாம் பண்ணால்தான் டிகிரி சர்டிஃபிகேட்டை கிழிச்சி போட்டு ஊழியத்துக்கு வந்தால் இன்னைக்கு அரசாங்கம் முதல்ல படிச்சான்னு கேட்குது. சட்டம் மாறிச்சா? நான் இயேசு மடியில் உட்காந்து கற்றுக்கினேன், இயேசு பாத தண்டியில் உட்காந்து கற்றுக்கினேன், இயேசு என்னை தூக்கி வச்சு சொல்லி கொடுத்தாரு, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. முதல்ல படிக்கிறதுக்கு ஒரு கிருபை வேணும், வேதத்தை படிக்கிறதுக்கு ஒரு கிருபை வேணும், வேதாம கல்லூரில் போய் படிக்கிறதுக்கு ஒரு தாழ்மை வேணும், ஒரு தாகம் வேணும். அங்கே எல்லா விதமான வனாந்திர அனுபவமும் கர்த்தர் கற்றுக் கொடுத்துருவார். அது உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அந்த சரணாலயம் எப்படி இருக்குதுன்னு. போனவங்களுக்கு தெரியும், போகிறவர்களுக்கும் தெரியும். இந்த செய்தி சொல்கிறேன். எங்கேயுமே தேவ தூதர்கள் என்றால் அங்கே ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பாவிகள் இருந்தால் என்னென்னமோ நடக்குது இல்லையா, அதே தான் எல்லா இடத்துலையும் நடக்கும். சுருக்கமாக சொல்கிறேன், உங்கள் மனம் தான் புதிதாகணுமே தவிர வஸ்திரம் இல்லை. ஏதோ யாரோ வாங்கி கொடுத்தாங்க, அழகாக ஆசையாக வாங்கி போட்டு வந்திருக்கேன். இது எனக்கு மானத்தை காப்பாற்றுகிறது, ஏன்னா மேலே சரீரம் தெரியாமல் இருக்குது தவிர இதனால பரிசுத்தம்னு சொன்னால் நான் எடுத்துக்கொள்ள முடியாது.
உங்கள் அபிஷேகம் நுகத்தடிகளை முறிக்கணும். பரிசுத்தமும் அபிஷேகம் போய் கொண்டிருக்கணும். ஒரு சேனல் பரிசுத்தம், இன்னொரு சேனல் அபிஷேகம். அப்படியே பரிசுத்தத்தில் நம்ம நிற்கிறதுக்கு காரணம் என்ன? பரிசுத்தம், சோத்திரம் சோத்திரம், ஹோலி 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 அப்படி இல்லை. நீங்கள் நல்லா ஜாலியாக இருக்கிறத விட்டுட்டு பைபிள் படிச்சுக்கிட்டே இருந்தாக்கா தானாக ஹோலினஸ் இன்க்ரீஸ் ஆகினே இருக்கும். வேத வாசனை தான் உங்களை பரிசுத்தப்படுத்தும். பரிசுத்தம் அடைக செய்கிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம். பரிசுத்தத்தை குறித்ததான குத்துதலை கொடுக்கிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம். பரிசுத்தமாக்குறது தேவனுடைய சத்தியம். கர்த்தருடைய சத்தியம் உங்களை விடுதலை ஆக்குறது அசுத்தத்திலிருந்து. பைபிள் படிக்கிறது கிடையாது, ஜபம் ஒண்டி பண்றது. சில பேர் ஜபமும் பண்ணும், பைபிளும் பண்ணும். வேத வசனம் கேளாதபடி செவியை சாய்க்கிறோடைய ஜபம் அருவருப்பானது. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த அபிஷேகம் அப்படியே எழுமிடும். கொஞ்சம் பரிசுத்தம் இருக்கிற பொழுது அபிஷேகம் எழுமிடும். அந்த அபிஷேகம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும். நம்ம ரிசர்வ்ல போகுது இல்லையா வண்டி, பெட்ரோல் போடுறோம், டீசல் போடுறோம், கேஸ் வண்டி எனக்கு தெரியாது, பழக்கம் இல்லை. கொஞ்சம் போவோம், பெட்ரோல் பங்க் வரைக்கும் போகிறதுக்கு தான் ரிசர்வ். அது வரைக்கும் அந்த அபிஷேகம் கிரியேசன் இதே மாமூல் ஆக்கிக்குவான் நம்மால். அபிஷேகம் தான் இருக்குல்ல, கர்த்தர் போல இல்லைன்ட்டு இஷ்டப்படி ஜீவியம் செய்வாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு காலகட்டத்தை தள்ளிட்டு போவாங்க. ரிசர்வையும் தோற்று தள்ளிட்டு போகிறாங்க இல்லையா? நீங்கள் எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க. ரிசர்வ் எல்லாம் முடிஞ்சு தான் ஏன் தள்ளிட்டு போவாங்க. சாதாரணமாக வண்டி விட்டு இறங்குவோமா? ராசகுமார மாதிரி தானே உட்காடுறோம். தள்ளுற ஸ்டேஜ் வருதுன்னா சுத்தமாக இல்லைன்னு அர்த்தம். நம்ம கைவிடப்பட மாட்டோம், தேவைகளாம் சந்திக்கப்பட்டுறோம், பிரகாசம் அங்கும். பிசாசு நீங்கள் துரத்துனது போல போக பிசாசு உங்களை துரத்துக்கிற அளவுக்கு ஆகிடும். இயேசுவையும் அறிவேன், பவுலையும் அறிவேன். அதனால தான் என்ன செய்யறதுனாக்கா, இந்த பரிசுத்தத்தை குறித்து அவங்க கண்டுகொள்ளவே மாட்டாங்க. உபவாசம் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்க்காத ஆண்டவரா, நான் கையை உயர்த்தினா 10 பேர் விழுவான், காலை உயர்த்தினா 10 பேர் விழுவான், இந்த இடத்துல அவ்வளோ பேர் சுகமானாங்க. எல்லாம் நடக்கும் ஐயா, அபிஷேகத்தினால நடக்குது. அதுக்கு சார்ஜ் வந்து பரிசுத்தம் இல்லையா? அதனால தான் என்ன நடக்குதுன்னா, கடைசி நாட்களில் இந்த ஊழியக்காரர்களை குறித்து தான் நிறைய பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு காரணம். இதுக்கு பின்னாடி மேய்ப்பன் இருக்க மாட்டான், நல்ல உபதேசம் இருக்காது, இது தையா தக்கான்னு குதிக்கும், இல்லை ஆடும். யாரும் ஆராதனைக்காரர்களை குறித்து சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. சாதாரணமாகவே இருப்பு கொள்ளாது. ஜனங்க, பொது ஜனங்க எல்லாமே ஒரு வினோதமாக வருவாங்க. இயேசுவின் காலத்தில் கொஞ்சம் பேர் வந்தாங்க, நோயாளிகள். கொஞ்சம் பேர் அவங்க கூட வந்தாங்க, அவங்களை தூக்கின்னு வந்தவங்க. கொஞ்சம் பேர் எதுக்கு வந்தாங்கன்னாக்கா இயேசு என்ன செய்யணும்னு பார்க்கறதுக்கு வந்தாங்க. கொஞ்சம் பேர் எதுக்கு கூடினாங்கன்னு தெரில. இது அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே இந்த ரெக்கார்டு இருக்குது. பவுலுக்கு இவ்வளோ பிரச்சனை நடக்குது, அவங்க தற்கரிக்கிறாங்க. கொஞ்சம் பேர் எதுக்கு வந்திருக்கானே தெரில. கும்பலை பார்த்துட்டு நிறைய ஆக்சிடென்ட் வந்திருக்கு. சொந்தக்காரனை தவிர மற்ற எல்லாம் சூழ்ந்து பார்ப்பான். ஒருத்தனை ஹெல்ப் பண்ண மாட்டான், ஒருத்தனை ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ண மாட்டான், ஒருத்தன் செல்ஃபி எடுப்பான். இப்போது நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவன் ரத்தாரில் ஓடுறான், பக்கத்தில் செல்ஃபி எடுக்கிறான் ஒருத்தன். அட படுபாவி, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறா, போலீஸ் ஃபோன் பண்ணுறா. சரி, அவன் ஃபோனையாவது எடுத்து பார்த்து அவனுடைய பாஸ்வேர்டு கேட்டு வீட்டுக்காவது சொல்லி தொலை. அப்புறம் எதுக்கு நிற்கிற? வேடிக்கை பார்க்க. அது எதை எடுத்து அவன் ஃபேஸ்புக்கில் போடுவான்.
அட படுவா வைக்கல, அவன் போயே சேர்ந்துருவான்டாம. வியூஸ் பார்க்குறான், வைரல் ஆகணும்னு பார்க்குறான். இதில் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்லாம் வரான். டேய் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா, கீழே விழுந்திருக்கான், அடுத்து ஃபர்ஸ்ட் எய்டு கொடுறான்னா அதுக்கு கண்டென்ட் எடுத்து அது ஐயோ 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 ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை. இப்போ மாறிடுச்சு இல்லையா டிஜிட்டலு. அந்த மாதிரி வாழ்க்கை வந்து வித்தியாசமாக போயிடும் உங்களுக்கு. அதனால இந்த ஊழியக்காரர்கள் எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்க தவறி விழுகிறாங்கன்னு கேட்டால் இப்படி தான் விழுறாங்க. பரிசுத்தத்தை பற்றி ஒரு கவலை இல்லை, ஒரு அக்கறை இல்லை, உபதேசம் சுத்தமாக இல்லை. ஏசு எங் விசுவாசி புதுசாக வர விசுவாசம் சொல்லலாம், ஏசு அவங்க கூட இல்லையா? அப்போ அவர் இல்லாமல் எப்படி தீர்க்கதரிசனம் உரைக்கிறாரு? உரைப்பார், உரைப்பார், அரைப்பார், எல்லாம் செய்வார். சுகமாக்கலையா கர்த்தர்? அவங்கள பயன்படுத்தலையானா எல்லாமே ஓடும் வண்டி, ரிசர்வ் ஸ்டேஜ். எப்போ மாம்சத்தின் கனிகளை பார்க்கிறீர்களோ அது தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இன்னைக்கெல்லாம் நாளைக்கு அது டவுன்ஃபால். அதுக்குள்ளே அவங்க திருந்தி வந்துட்டாங்கன்னாக்கா அது ரைஸ் ஆகிடும். விசுவாசிகளுக்கு கவனத்திற்கு இது வரணும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை தெரிந்து கொள்ளணும். எப்படி ஊழியக்காரன் உழறான், எப்படி ஊழியக்காரன் நிற்கிறான்னா இதான் விஷயம். முதல்ல நான் அந்த பரிசுத்தத்தை மீது தாகமாக இருக்கும். அதனால தான் கர்த்தர் மூலம் சொல்கிறார், 1:8 சொல்கிறார், அப்போஸ்தலர் நீங்கள் சாட்சிகளாக இருப்பீங்க, நீங்கள் வரும்போது பலன் அடைவீங்க. அந்த பலன் இல்லாததானே இவ்வளோ நாள் இருந்தோம். சில பேரால் போல்டாக பேச முடியாது, கெட்ட வார்த்தை பேசுவான், எதிர்த்து பேசுவான். கர்த்தருக்காக பேசுனாக்கா வாய் அடைஞ்சிரும். நான் அந்த 18 வயசுல எப்படி தான் நின்னேன்னு எனக்கே தெரியல. ஞானஸ்தானம் எடுத்தியா? ஆமாம் எடுத்தேன். பொங்கல் இதே வீட்டில் பொங்கல் வைக்கிறாங்க, தீபார்த்தம் காட்ட கூப்பிட்றாங்க. ஐயா நான் வரமாட்டேன்னா, ஏய் இவர் பெரிய இவர் வாடா அப்படின்னாரு எங்கள் அப்பா. கூப்பிட்டானோ பிகு பண்ணிக்கிறேன். இல்லை இல்லை நான் பொங்கல்லாம் ஏன் பிரியாணிக்கு தான் தீபார்த்தம் காட்டுவியா அப்படின்னாரு எங்கள் அப்பா. இல்லை இல்லைப்பா நான் பொங்கல்லாம் கொண்டாடுறது இல்லைண்ணா. அப்படியா? நான் கொண்டாடுறது இல்லைன்னா என்ன அர்த்தம்? கல்யாணங்கள்லாம் என்ன பண்ணிட்டியா? அப்போ எல்லாம் எஸ்கேப் ஓடுற ஸ்டேஜில் இருந்தாங்க பசங்கள்லாம். நான் கிறிஸ்டினா மாறிட்டேன், அவ்வளோதான். வச்சாங்க பொங்கல், பொங்கலோ பொங்கல், அணி தான் கடைசி பொங்கல் அந்த வருஷம் தான் எங்கள் வீட்டில். அட பாய் மனசா என்னடா பண்ணி வச்ச? அதான் சொல்கிறேனே, ஒரு கிறிஸ்தவ பொண்ணு கூட போனால் தான் ஞானஸ்தானம் அந்த காலத்தில். அவ்வளோ அவ்வளோ இழுத்துன்னு ஓடினா தான் ஞானஸ்தானம் எடுப்பாங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். கிறிஸ்டினா மாறிட்டேனோடனே எல்லாருக்கும் பயம் வந்துச்சு. சாட்சி சொல்கிறேன். அப்புறம் நான் சொல்லி, எப்பா நீ உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், அப்போ தான் நான் இயேசுவை பார்த்தேன். இயேசுவை பார்த்தியா? டேய் என்னடா நீ என்ன வேலை பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிற? சரி பரவாயில்ல, நான் நம்ம சாமியாரெல்லாம் கூப்பிட்றேன், பரிகாரம் பண்ணி மறுபடியும் நம்மகிட்டே வந்துருன்ட்டார். இதான விஷயம். அதுக்கு என்ன மாற்று சிகிச்சை பண்ண முடியுமோ பண்ணி நிவாரணம் என்ன பண்ண முடியுமோ பண்ணி அதை மறுபடியும் வித்ட்ரா ரீகால் பண்ணிக்கலாம். நம்மளாம் என்ன மாதிரி பரம்பரை, நீ இப்போ எங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்கிற? அதுவும் இல்லை இது இல்லை, எப்படியோ பலத்தோடு நின்னேன். அப்புறம் எங்கள் அப்பாவே சொன்னார், சரிடா நான் ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேன், அதுக்கு என்னன்னு ஏற்பாடு பண்ணு. 84 வயசு எங்கள் பாட்டிக்கு ஞானஸ்தானம் எடுக்கிற போது.
எங்கள் முழு குடும்பமும் நான் ரட்சிக்கப்பட்டு 3 மாதத்துல ஆண்டவருக்குள்ளே வந்துட்டாங்க. அது எப்படி நின்று எப்படி என்னுடைய செய்கைகள் இருந்ததெல்லாம் கர்த்தருக்கு தான் வெளிச்சம். ஒன்றும் இல்லை, இந்த பலன் அடையணும், இந்த பலன் அடையணும். பலன் இல்லாமல் உங்களால் நிற்க முடியாது கர்த்தருக்காக. பலன் அடைய எல்லா பட்டணங்களும் ஒழுங்காக இருக்கணும், கல்லூரியில் ஒழுங்காக இருக்கணும். அப்போ வாலிபன் கல்லூரியில் ஒழுங்காக இருக்கணும், வேலை ஸ்தலத்தில் ஒழுங்காக இருக்கணும், சமுதாயத்தில் ஒழுங்காக இருக்கணும், வீட்டில் ஒழுங்காக, இது எல்லாத்துலேயும் ஒரே இடத்துல ஒழுங்காக இருப்பான் மனுஷன். எல்லாத்துலேயும் ஒழுங்காக இருக்கிறவன் தான் விசுவாசி. இதை பார்க்கிற பொழுது கர்த்தருக்கு ஒரு தாகம் வரும், இவனை நிரப்பணும். The burden should come to the Lord that he should fill us. நமக்கு இருக்கிற தாகம் ஒன்று, கர்த்தர் நம்ம ரட்சிக்கிறார், ரட்சிக்கப்பட்ட சபையில சேர்க்கிறார். இது சபைக்குள்ளே உள்ள கரப்ஷன் போயின்னு இருக்குது. இதன் மத்தியில தான் சாமுவேல் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அதே போல தான் நாமளும் தலையை பார்க்கக்கூடாது, வாழை பார்க்கக்கூடாது, கர்த்தரை மட்டும் பார்க்கணும். பாஸ்டரை பார்க்கக்கூடாது, அவங்க பிள்ளைங்களை பார்க்கக்கூடாது, அவங்க செலவு ஆடம்பரமோ அத்தியாவசியமோ தாழ்மையோ மேன்மையோ உயர்வோ தலைக்குனிவோ நிர்வாணமோ எதையும் நம்ம பார்க்கக்கூடாது. ஆமாம், அவங்களுடைய தாழ்வான காலம், அது உத்தர காலத்தை பார்த்துட்டு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது தெரியாத வந்துட்டோமோன்னு நினைக்கூடாது. ரொம்ப ஆடம்பரத்தை பார்த்து இதுதான் வழின்னு நினைக்கூடாது. தாழ்த்துக்கிறோன்னு உயர்த்துக்கிறோன்னு கர்த்தர் பார்வை மட்டும் கர்த்தர் மேலே இருக்கணும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளில் உங்கள் வீட்டாரை கர்த்தர் ரட்சிக்க போகிறார், உங்கள் குடும்பத்தாரை கர்த்தர் ரட்சிக்க போகிறார். உங்களுக்கு பலன் வரணும். உங்கள் பலன் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. உங்கள் பரிசுத்தாவி பெறது கூட எப்படி வரணும் என்பதை சாயந்தரம் நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்தாவி பெறாதவங்க இருந்தீங்கன்னா, பெற்றவங்க இருந்தீங்கன்னா அடுத்த கட்ட அபிஷேகத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். சாயந்தரம் தவறாது வந்து கலந்து கொள்ளுங்க. இப்போது அதன் பிறகுனா எதன் பிறகு? ஞானஸ்நானம் எடுத்த பிறகு. இப்போ ஒரு தெளிவு வந்திருக்கும் சபைக்கு. பரிசுத்தாவி வரைக்கும் வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு. அதுக்கு நடுவில் இந்த காணிக்கை எடுக்கிற விஷயத்துலேருந்து கலர் ட்ரெஸ்ஸா வெள்ளை ட்ரெஸ்ஸா, நகை போடலாமா போடக்கூடாதா, பாஸ்டர் மாமே மச்சான், பாஸ்டர் மருமகன், பாஸ்டர் பையன், பாஸ்டர் சந்ததியார், இது மாதிரி கான்ட்ரடிக்ஷன்ஸ் வரும். அப்புறம் உள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் அது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். எல்லாத்தையும் தாண்டி வர்றது தான் ஒரு விசுவாசினுடைய மனப்பக்குவம். இது எவ்வளோ சின்ன வயசுல எவ்வளோ ஆரம்ப காலத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோ நல்லா நீங்கள் சிரமமாக இருப்பீங்க. அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்க, ரட்சிக்கப்பட்ட பிறகு பிசாசுக்கு எதிர்த்து நிற்க கற்றுக்கொள்ளணும். என்ன, பிசாசை கண்டு பயப்படக்கூடாது. பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். கர்த்தருக்கு நீங்கள் பட்சமாக கர்த்தருக்காக நீங்கள் பலன் அடைந்து காணப்படணும். ஜிம்முக்கு போய் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னுவாங்க இல்லையா, அதுக்கு ஒரு ஆயத்தம். இந்த தேவனுக்காக பலப்படுத்திக்கிறது தேவனுடைய வசனமும் தேவ சமூகம் தான். தேவ சமூகம்னா ஆலயம் என்பதல்ல, உங்கள் தனி ஜெபத்தை விட்டுறக்கூடாது. மீதியான காரியத்தை நம்ம சாயந்தரம் நம்ம பார்க்க போகிறோம்.
ஏன்னா இந்த இடத்துல விழுந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இடரல் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஊழியக்காரனை குறை சொல்லாதீங்க, அவர்களால் இடரல் அடைஞ்சேன், இவங்களால் இடரல் அடைஞ்சேன், இதெல்லாம் வந்து நம்ம அது ஒத்து வராது. இழக்கிறது நம்ம தான். கடைசியில் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழந்து இருக்கிறது நம்ம தான். இவ்வளோ பெரிய ரட்சிப்பை இழந்தா வரும் கோபாக்கினிக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ஒரு முறை பின்வாங்கிட்டா முன்னாடி திருப்பி வர்றது ரொம்ப புதுப்பிக்கிறது கூடாத காரியம். அப்படி டேமேஜ் பீஸாக தான் வரணும். வந்தா நல்ல அழகாக நம்மளை கர்த்தர் ரட்சித்திருக்கிறார், நேர்த்தியாக கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். வார்த்தைக்கு வார்த்தை கிடைக்குது, கிருபைக்கு கிருபை, நம்ம செய்ய வேண்டிய வீட்டு பாடங்களும் நமக்கு கொடுக்கப்படுகிறது. It's again a class room. அதில் நம்ம வேறு மாதிரி சிந்தை வச்சோன்னா இந்த வாத்தியாருங்களை கிண்டல் பண்ணுற பசங்கள்லாம் என்றைக்குமே நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், நம்மளாம் இவ்வளோ தூரம் வருவோம்லாம் நினச்சதே இல்லை. அவ்வளோ திறமை அவ்வளோ இதெல்லாம் இருக்குன்னு நினச்சாங்கன்னா அந்த கர்த்தர் கொடுத்தது, கர்த்தருக்குள்ளே வந்த பிறகு. ஆனால் ஒன்று மட்டும் என் தந்தையர் எனக்கு சொல்லி கொடுத்தார். என்ன? எல்லாருக்கும் குரு வணக்கம் இருக்கணும். என்ன? குரு வணக்கம். ஆனால் உனக்கு மட்டும் என்ன இருக்கணும்னா குரு பக்தி இருக்கணும். வணக்கம் எல்லாரும் வைக்கலாம், குட் மார்னிங் சார்னு. ஆனால் உனக்கு மட்டும் குரு வணக்கம் இருக்கக்கூடாது. வணக்கத்துக்கும் மேலே குரு பக்தி இருக்கணும். அதுதான் உன்னை உயர்த்தும். கல்வி எல்லாராலும் கொடுக்க முடியாது, எல்லாரும் கொடுக்குறவங்களாலும் படிக்க முடியாது. சூழ்நிலைகள் பலது இருக்கிறது. அவர் சொன்னப்போ எனக்கு புரியல, ஆனால் குரு பக்தி ஒண்டி புரிஞ்சுக்கினேன். ஏன் சொல்கிறேன்னா அதுதான் உயர்த்தும். அவருக்கு யாரோ என்னமோ அந்த டீச்சர்ஸு அந்த ஸ்தானம், இதெல்லாம் ரட்சிக்கப்படாததுக்கு முன்பு நடக்கிற காரியம் சொல்கிறேன். பேஸ் அதே என்ன இன்னை வரைக்கும் நினைவு கூற வைக்கிறது. அதனால் எனக்கு சபையாரும் சரி, சபையில் இருக்கிற பெரியவர்களும் சரி, ஊழியத்தில் இருக்கிற பெரியவர்களும் சரி, அந்த ஒரு அடிப்படை கொள்கையை குரு வணக்கம் இல்லை குரு பக்தி, இதுக்கும் அதுக்கும் பெரிய இடைவெளி இருக்கும். அதன் வழியே போனதுனால தப்பித்தோன். நான் இன்று வரை கர்த்தருக்குள்ளே காத்துக்கொள்கிறேன். மீதி சாயந்தரம் பார்ப்போம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.